இரு நெஞ்சம் இணைந்து பேசி.
ஏய் ரீனா, இங்க ஒரு ஆள் நின்றுக்கிட்டு உன்னையவே பார்க்குற மாதிரி இருக்குல்ல?
என்னையவே பார்க்குற மாதிரி இல்லடி, அவர் என்னைய தான் பார்த்துக்கிட்டே இருக்காரு.
எதுக்கடி உன்னையவே பார்க்குறாரு?
அது ஒன்றும் இல்லடி, அன்னைக்கு எங்கள் அக்கா கல்யாணம் நடந்துச்சுல, அந்த ஆல்பத்தில் அவர் இருந்தார். சரி, நம்ம அப்பாவோட ஃப்ரெண்டாக இருக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு நான் சிரித்தேன். அவரை ஒரு நாள் ஸ்கூல் வெளியே நின்று பார்த்து அன்னையிலேருந்து என் பின்னாடியே திரியிறாருடி. என்னமோ லவ் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன்.
ஏ, அந்த ஆள் இங்கே தாண்டி வராரு, உன்னைய பார்க்கறதுக்கு பக்கத்தில் நெருங்கிட்டாருடி.
என்ன அங்கிள், உங்களுக்கு இப்போ என்ன பிரச்சனை?
இல்லம்மா, எனக்கு ஒரு உன்ன மாதிரி ஒரு குட்டி பொண்ணு இருந்தாம்மா. அவ டூ வீக்ஸ் முன்னாடி ஒரு கார் ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டாம்மா. அவ ஞாபகம் எப்பெல்லாம் வருதோ அப்பெல்லாம் உன்னைய வந்து இந்த ஸ்கூல்ல பார்ப்பேம்மா. அப்புறம் நீ ரோட்லாம் ஒழுங்கா கிராஸ் பண்ணி போனதுக்கப்புறம் நான் இந்த இடத்த காலி பண்ணி போயிட்டே இருப்பேம்மா. சரி ரீனா, எனக்கு டைம் ஆச்சு, நீ பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
ஏ அறிவு கட்டவளே, உனக்கு அறிவே இல்லையாடி? தேவையில்லாமல் இதுக்கு தான் சொல்லுவாங்க, யாரையும் தப்பாக கணக்கு போடக்கூடாதுன்னு. ஆமாண்டி.
என் மகள் இறப்பிற்கு பிறகு நானும் இறந்து விட்டேன். இவளை பாதுகாக்க வந்தேன் நான் ஆத்மாவாக.
இரு நெஞ்சம் இணைந்து பேசி.